கௌலிஹி தஆலா ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும் வஸ்மஉ வஅதீஉ வஅன்ஃபிகு கைரன் லிஅன்ஃபுசிக்கும் வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். பிரியமான ஹாஜிமார்களே, அல்லாஹ் கூறுகிறான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், அல்லாஹ்வை கூடுமான அளவுக்கு பயப்படுங்கள். அல்லாஹ்வை கூடும் ஒன்று வந்து கூடுமான அளவுக்குங்கிற அர்த்தம் என்னன்னு சொன்னா, முடிஞ்ச அளவுக்குப்பா அப்படின்ட்டு அசால்ட்டா சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு பயப்படுப்பா, முடிஞ்ச அளவுக்கு சம்பாரிச்சு கொடுக்கலாம்ல, முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம்ல, முடிஞ்ச அளவுக்கு உழைப்பு பண்ணலாம்ல. அப்படின்னா என்னது, ஒண்ணுமே முடியாட்டி கொஞ்சமா செய் அப்படின்ட்டு அர்த்தம் இருக்கு. இன்னும் ஒண்ணு, முடிந்த அளவுக்கு செய்ப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு லேபரை நீங்க வேலை வாங்குறீங்க, ஆறு மணிக்கு அவர் நான் டியூட்டில இருந்து இறங்குறேன்னு சொல்றாரு. அப்போ ஓனர் என்ன சொல்லுவாரு? முடிஞ்ச அளவுக்கு செய்ப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்? மேக்சிமம் உன்னால முடிகிற அளவுக்கு. நீ ஆறு மணிக்கு இறங்குற ஆள் ஒன்பது மணி வரைக்கும் ஏறு, முடிஞ்சா பத்து மணி வரைக்கும் விடு. அப்போ அதுக்கு அடுத்து என்னன்னா, ஃபத்தகுல்லா, எவ்வளோ முடியுமா அஞ்சு தண்ணீர் குடிக்கிறதுல இருந்து உட்கார்றதுல இருந்து பார்வையில இருந்து உன்னுடைய எல்லா காரியத்திலையும் மேக்சிமம் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும் வஸ்மஉ, கேளுங்கள். கேளுங்கள் என்னது? அல்லாஹ்வுடைய வசனங்களை கேளுங்கள், நபியுடைய ஹதீஸ்களை கேளுங்கள். வஸ்மஉ வஅதிஉ, கேட்கறது இங்கே கேட்டு இதை உள்ள விட்டுட்டு போகாதீங்க, கேட்டதின் பிரகாரம் கட்டுப்படுங்கள். வஸ்மஉ கேளுங்கள், வஅதிஉ கட்டுப்படுங்கள். வஸ்மஉ வஅதிஉ ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும் வஸ்மஉ வஅதிஉ வஅன்ஃபிகு கைரல் லிஅன்ஃபுசிக்கும், உங்களுக்கு பிடிச்சதை தர்மம் செய்யுங்கள். உங்களுக்கு பிடிச்சதை போனா போது, கிழிஞ்சு போச்சு, இதை தூக்கி வீச முடியாது, அதுக்கு பதிலாக யாருக்காவது கூட அப்படி இல்லை. வன்ஃபிகு கைரல் லிஅன்ஃபுசிக்கும், உங்களுக்கு பிடித்ததை மக்களுக்கு கொடுங்க. வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி, யார் மனதளவிலே போதும் என்ற நிலைமை உண்டாக்கி கொள்கிறார்களோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், நிச்சயமாக அவர்தான் வெற்றியாளர். இப்போ இதில் ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா, அல்லாஹ்வுடைய தூதர் தன் மக இரு மகள்களை திருமணம் செஞ்சு வச்சார். கொடை வள்ளல். ஆனா அவர் வீட்டுக்கு உதவி தேட ஒருத்தர் செல்கிறார். ஃபத்தகுல்லாஹ மஸ்தததும் வன்ஃபிகு கைரல் லிஅன்ஃபுசிக்கும், நீங்கள் உங்களுக்கு பிடித்தது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிங்கள், ஆனா நீங்க எப்படி இருங்க, நிதானமா இருங்க, நீங்க செலவழிக்கிறதுல நிதானமா கடைபிடிங்கள்.
அதாவது போதும் என்ற தன்மை கொண்டு வாருங்கள், அதோடைய அர்த்தம். உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு கடை வீட்டில் போய் கதவை தட்டுறாரு. தட்டும் போது உள்ள ஏதோ சண்டை வருது. யார் யாருக்கு? உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் அவங்களுடைய மனைவிக்கு சண்டை நடக்குது. என்னப்பா சண்டைன்னு அப்படி காதுல வச்சு கேட்கிறாரு, என்ன ஏன் சண்டைன்னு பார்த்தா, விளக்குல ஏன் திரியில நிறைய எண்ணெய் போட்டேன் விளக்குல. இப்ப நம்ம வீட்டுல சண்டை வரணும்னா எதுக்கு ஃபேன் போட்டிருக்க, எதுக்கு ஹீட்டர் போட்டிருக்குன்னு கேட்போம் இல்லையா? அது மாதிரி அவங்க கேட்கிறாரு, எதுக்கு எண்ணெய் இவ்வளோ காலியாச்சு? அதுக்கு அந்த அம்மா பதில் சொல்றாங்க, இல்லைங்க நான் இவ்வளவுதான் ஊத்துனேன். ரெண்டு பேருக்கு வாக்குவாதம். வெளியில நின்னவர் பார்த்தாரு, இவர் பெரிய வள்ளல்னு வந்தோம், இங்கதான் அவருடைய வன் வள்ளல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டினாலோட பேக்ல போறாரு. இவர் கதவை திறந்துமே போறதை பார்த்து, இங்க வாங்க தோழரே, என்ன விஷயமா வந்தீங்க? இல்லைங்க நான் உங்கள்கிட்ட ஒரு உதவி தேடி வரலாம்னு நினைச்சேன், ஆனா நீங்க பெரிய எண்ணெய்க்கு கணக்கு பார்க்கிறார், உங்கள்கிட்ட போய் நான் கேட்டு நீங்க என்ன எனக்கு உதவியா செய்ய போறீங்க? அதுக்கு உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா, இது என்னுடைய பர்சனல், நான் போதும் என்ற தன்மையை உருவாக்கி கொண்டேன். எனக்கு எவ்வளோ என்ன தேவை, என் வீட்டுக்கு என்ன யூஸ் பண்ண எனக்கு தேவை போதும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், வஅன்ஃபிகு கைரல் லிஅன்ஃபுசிக்கும், உனக்கு பிடித்ததை மக்களுக்கு கொடுன்னு சொல்லியிருக்கிறான். நான் கொடுக்கறதுல உயர்ந்தவன் தான், என் பர்சனலுக்கு நான் கம்மியா செலவு பண்ணுவேன். அப்போ இந்த வசனத்தின் மூலமாக தனக்கு போதும் என்ற நிலைமை உண்டாக்கி கொள்வதும் அதே நேரத்திலே தேவையுடையவர்களுக்கு செலவினங்களை செய்வதும் இது ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்ட ஒரு வசனம். அந்த அடிப்படையில இது முடிகிறது. நமக்கு இப்போ இம்பார்ட்டன்ட் என்னன்னு சொன்னா, கூடுமான அளவுக்கு அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போகக்கூடிய நாம் முழுக்க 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 அல்லாஹ்வை பயந்து கொண்டே போகணும். எந்த ஒரு தடிப்பமான வார்த்தை நம் வாயிலிருந்து வரக்கூடாது, கண்டிப்பாக வரக்கூடாது. யாரையும் புறம் பேசிவிடக்கூடாது, யாரையும் திட்டிடக்கூடாது, யாருக்கிட்டையும் சண்டைக்கு போயிடக்கூடாது. கவனமாக சொல்றேன் கேட்டுக்கோங்க. அப்படி அங்கு போய் சண்டை போட்டவர்கள் வாழ்க்கையில பலதை இழந்ததை கண் முன்னால் நான் பார்த்து கொண்டே இருக்கேன். ரொம்ப எச்சரிக்கை. வீம்புக்கு கூட பேசிடக்கூடாது. ஒருத்தர் சண்டைக்கே வருவான், பயங்கர கோபத்துல வரலாம், பொறுமை பேசக்கூடிய நான் கூட பொங்கி போலாம். நீங்க என்ன செய்யணும்? சபர் யா ஹாஜ், சபர் சபர். ஏன்னா இந்த சஃபர்னுடைய அடிப்படையே என்னது? அல்லாஹ் என்ன சொல்றான், எப்படி வருவாங்க சொன்னேன்? பரட்டை முடிகளோடு மெலிந்த ஒட்டகங்களோடு எப்படி வருவாங்க? என்னுடைய வீட்டின் பக்கமாக வருவாங்க. இவர்களை நீங்கள் என்ன செய்யுங்க, welcome பண்ணுங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்ப அவ்வளோ ஒரு களைப்பான பயணத்திலையும் கூட அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொன்னா, நீங்க ஒருபோதும் என்ன செஞ்சிடாதீங்க, அந்த உம்ராவிலும் ஹஜ்ஜிலும் நீங்கள் யாரிடமும் சண்டை போடாதீர்கள். அல்லாஹ் சொல்றான், ஆபாசமாக பேசாதீர்கள், யாரையும் திட்டி விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில கூறுறான். அதனால அதனுடைய அப்படி சண்டை போடாதவர்கள், அல்லாஹ்வின் பக்கமாக நன்மை மட்டுமே கருதக்கூடியவர்களுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்பு, அவர் அன்றைய நாள் பிறந்த குழந்தையை போன்று வெளியே வருவார் என்பதனுடைய அர்த்தம், யாரிடமும் சண்டை போடாமல், சச்சரவு செய்யாமல், தீங்காக பேசாமல், ஆபாசமான காட்சிகளை பார்க்காமல், யாரையும், ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கையிலே செய்யக்கூடிய விபச்சாரம் அந்நிய பெண்ணை தொடுதல். அங்க என்ன செய்ய வேண்டியது இருக்கும்? தொடுறதில்லை, தொட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கண்கள் செய்யக்கூடிய விபச்சாரம் அந்நிய பெண்ணை பார்த்து. ஒருத்தர் வந்து சாதாரண சொல்றாருங்க, அழகழகான பொம்பளைங்க, வா எங்கிருந்து வர்றாங்கன்னு தெரியல. சொல்லாமா? இது சொல்லாமா? அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் காப்பாத்து. இது சாதாரணமாக நம்மகிட்ட உரையாடும் போது பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய பாவமான காரியம். பார்ப்பது தப்பு, அதை வந்து இங்க சொல்றது எவ்வளவு பெரிய அனாச்சாரம். இது மன இது பெருசா தெரியாதுங்க. ஆனா இந்த பயணத்தினுடைய நோக்கம் அதுவல்ல. சின்ன சின்ன விஷயங்களையும் கூட நம்முடைய பார்வை, ஏன்னா யாருன்னே தெரியாது. ஒன்னும் இல்லை, ஆர்வத்துல வீடியோ எடுக்கிறோம், ஆர்வத்துல வீடியோ எடுக்கிறோம். நம்ம வீடியோ அல்லாஹ் காப்பாத்து, நானும் கூட எடுத்துருக்கலாம். நம்ம வீடியோல ஒரு அந்நிய பெண் உள்ள வந்துட்டாங்க. யார் உனக்கு கொடுத்த ரைட்ஸ்? ஒரு அந்நிய பெண்ணை உன் மொபைல்ல வச்சுக்கிறதுக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தா? மார்க்கத்தின் அடிப்படையில் கூடுமாத்தா? கூடுமா? கூடாது. அப்ப எங்க எடுக்கப்படுது அந்த வீடியோ? ஹரமுக்குள்ளார நபிமாருடைய யார் இருக்கிறா உள்ள கீழே அடியில நபி எழுபது நபிமாருடைய கபர்கள் கீழே இருக்கு. பக்கத்துல அல்லாஹ்வுடைய வீடு, அதற்கு மேல அரிசி இருக்குது. சுற்றியும் நம்மோடு வரக்கூடியவர்கள் மலக்குமார்கள் வர்றாங்க. அந்த இடத்துல சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல் தான் என்னது? ஒரு செல்ஃபி எடுக்கிறோம். அது யா எதை வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தோம்? அல்லாஹ் காப்பாற்றணும், அது பெரிய பாவத்துல போய் சேர்த்தும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு எவ்வளோ, அதான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத், எவ்வளோ முடியுமோ அல்லாஹ்வை அஞ்சிய ஒரு பயணமாக இருக்கணும். இது பெருமைக்கான, டைம் பாஸுக்கான, கெத்தை காட்டக்கூடிய பயணம் அல்ல, அல்லாஹ்வுடைய அச்சத்தை பெற்று வரக்கூடிய பயணம். அதுலேயும் குறிப்பாக நம்முடைய பயணத்துடைய எண்ணங்கள் எவ்வளவு தூய்மையாக இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நன்மைகளாகவே அந்த பயணம் மாறும். எவ்வளோக்கு எவ்வளோ பாவங்கள் நிறைந்ததாக இருக்குமா. அதான் இப்ப சொல்றோம் இல்லையா, லப்பைக் சொல்லுங்க, எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
அர்த்தம் என்ன? லப்பைக் யா அல்லாஹ், நான் உன்கிட்ட வந்துட்டேன், உங்கள்கிட்ட சரண்டர் ஆயிட்டேன். யா அல்லாஹ் உங்கள்கிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டேன். எப்படி? நீ சொன்ன மாதிரி உடை, நீ சொன்ன மாதிரி உடை, நீ எதெல்லாம் தடுத்தி அதெல்லாம் தடுத்தவனாக வந்திருக்கிறேன். யா அல்லாஹ் அதை வந்துட்டேன், நான் அரெஸ்ட் ஆயிட்டேன், உங்கள்கிட்ட கண்ட்ரோலில் வந்துட்டேன். இந்தா லப்பைக், நான் உங்கள்கிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டேன் அல்லாஹ்வே, சரணாகதி ஆகிவிட்டேன். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹ் என் இறைவனே நான் உங்கள்கிட்ட வந்துட்டேன். லப்பைக் திரும்ப சொல்றார், லப்பைக் யா அல்லாஹ் நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். லப்பைக் லா ஷரீக லக், உனக்கு யாரும் இணை இல்ல அல்லாஹ், நீ தான் ஏழு வானத்தை ஏழு பூமியை அண்ட சராசரி எல்லாம் படைச்ச நீ தான். லா ஷரீக லக், உனக்கு யாருமே இணை இல்லை. அப்புறம் என்ன சொல்றீங்க? லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் இன்னல் ஹம்த, நிச்சயமாக புகழெல்லாம், நிச்சயமாக இன்னல் ஹம்த. அப்புறம் என்னது? வன் நிஅமத வலக வல் முல்க், யா அல்லாஹ் எல்லா பாக்கியங்களும் எல்லா ஆட்சி அதிகாரமும் எல்லா கிருபையும் யா அல்லாஹ் உன்னுடையதான், அதை வாங்க வந்திருக்கேன் அல்லாஹ். லா ஷரீக லக். திரும்ப சொல்றாரு, யா அல்லாஹ் இதெல்லாம் உன்னோடதான். லா ஷரீக, லா ஷரீக லக்னா என்ன அர்த்தம்? உனக்கு யாரும் இணை இல்லை, உனக்கு யாரும் இணை. இந்த வார்த்தையை சொல்லிட்டு நம்ம என்ன செய்றோம்? எங்க போறோம்? அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போறோம். அப்போ காபாவுக்கு போகக்கூடிய நாம அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன்.
இந்த ஃபோட்டோ இதெல்லாம் எடுக்கக்கூடாது அதுன்னு சொன்னீங்க, மற்றவங்கள இது வச்சு.
இப்படி நம்முடைய எண்ணங்கள் முழுமையாக அல்லாஹ்வினுடைய சிந்தனை நோக்கியதாக இருக்கும் பட்சத்துல, இப்ப சொன்ன வார்த்தை என்ன சொன்னோம்? திரும்ப சொல்லுங்க. லப்பைக் அல்லாஹும்ம.
லப்பைக்
ஆ, இப்ப லப்பைக் சொல்லிட்டோமா? இப்போ இத ரெக்கார்டு பண்றதுக்கு மலக்குகள் நிக்கிறாங்க. இதை ரெக்கார்டு பண்றதுக்கு மலக்குகள் நிக்கிறாங்க. அந்த மலக்குகள் எந்த ஹாஜி ஹஜ்ஜுக்கு போய் உம்ராவுக்கு போகக்கூடியவர் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா லப்பைக் வ சஅதைக், oh okay, your Hajj and Umrah is accepted, உங்களுடைய ஹஜ்ஜும் உம்ராவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யாரையும் பொறுத்து சொல்றாங்க?
மலக்காட்சி மலக்காட்சி
அந்த ஹாஜியை பார்த்து சொல்றாங்க, ஓகே உங்களோடது அக்செப்ட் ஆயிடுச்சுன்னு. சில நேரங்கள் பாவம் செஞ்சவங்க அல்லது ஹராமான இன்கமால போகக்கூடியவங்க லா லப்பைக் லா சஅதைக் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு?
மலக்கு.
மலக்குமார் பதில் சொல்லுவாங்க, என்ன? ஓ லப்பைக் எல்லாம் உன்னோடது கிடையாது, கோ கோ, லா லப்பைக் லா சஅதைக், உனக்கு கண்ணியம் கிடையாது போ. இப்போ நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கணும்னு சொன்னா முழுக்க ஹலால், பயத்தோடு.
இது ஏன் இப்படி திரும்ப திரும்ப நான் சொல்றேன்னு சொன்னா, இந்த பயணம், பணம், டயர்ட்னஸ், சிந்தனை, தயாரிப்பு, பிள்ளைகளை விட்டு செல்றது, விபத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் கூட செல்லக்கூடிய இந்த பயணம் அல்லாஹுடைய பொருத்தத்துக்காக இருந்துச்சுன்னு சொன்னா எவ்வளோ பெரிய நன்மையா மாறும் தெரியுமா? அதுக்கு ஒரு வரலாற்று சம்பவம் சொல்ற பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னர் அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு, பேர் என்ன?
அப்துல்லா முபாரக்.
அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போகும்போது ஒரு இடத்துல டென்ட் அடிச்சு அவங்க அவங்க ஃபேமிலி கூட வந்த சஹாபாக்கள்லாம் உட்காந்துருக்கிறாங்க. அப்போ அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு வெளியே வந்து பார்க்குறாங்க. நைட்டில் டென்ட்ல இருந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. மாலை நேரம் அநேகமாக பார்த்தா ஒரு பொண்ணு இவரை பார்த்ததுமே அப்படி ரியாக்ஷன் கொடுத்து ஓட மாதிரி நிற்கிது. இவங்க டென்ட்டில் இருக்காங்க. டக்குன்னு ஏன் நம்மளை பார்த்து அந்த பொண்ணை ஒரு மாதிரியா பயந்துச்சு. ஏ பொண்ணு இங்கே வா அப்படின்னு கேட்குறான். ஏ பொண்ணே இங்கே வா. அப்போ அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அந்த பொண்ணு தயங்கிக்கிட்டு என்ன என்ன அங்கிள் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேக்குது. இங்கே வாமா பாப்பா, இங்கே வா, என்ன விஷயம் என்ன விஷயம் இங்கே வாங்க, ஏன் பயப்படுறீங்க, இங்கே வாங்க. அப்போ அந்த அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அந்த பொண்ணு சொல்லிச்சான், டக்குன்னு இவரை பார்த்துட்டு பக்கத்தில் வரும்போது துப்பட்டால இருந்த ஏதோ ஒரு பொருளை கீழே தள்ளி விட்டுருச்சு. வந்து நிற்கிது. சொல்லுங்க ஜி அப்படின்னு. என்ன பாப்பா என்ன பண்ணீங்க, அது என்னன்னு கேட்குறாங்க. செத்து கிடக்கக்கூடிய ஒரு புறா அல்லது மைனாவை கையில் வச்சிருந்துச்சு, ஒரு பறவையை கையில் வச்சிருந்துச்சு. என்ன பாப்பா அது கீழே போட்டீங்களா, என்ன விஷயம்? அப்ப அந்த பொண்ணு சொல்லிச்சம்மா, நாங்கள் வறுமையில இருக்கிறோம், நாங்கள் என்னுடைய தகப்பனார் இல்லை, சாப்பிடுவதற்கு எனக்கு உணவு இல்லை, என் தாய் கஷ்டத்திலே வீட்டில் இருக்கிறா, எங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது, எங்களுக்கு உதவுவதற்கும் யாரும் கிடையாது. பசியினுடைய தாக்கம் வெளியே வந்து சுற்றி பார்த்தேன், இங்கே செத்த ஒரு பறவை கிடந்தது, அதை எடுத்துட்டு போய் சாவுறது அந்த நேரத்தில் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு செத்த மாமிசமும் சாப்பிடுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்குது. அந்த அடிப்படையில செத்த இந்த பறவையை கொண்டு போய் என் வீட்டுல சமைச்சு சாப்பிடலாமேங்கிறதுக்காக வேண்டி நான் தூக்குனேன்னு சொல்றேன். அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அழுக அழுக ஆரம்பிச்சிட்டான். அழுதுட்டு இந்த பொண்ணை கூப்பிட்டு அணைச்சி, கவலைப்படாத பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஹஜ்ஜுக்கு வந்த அத்தனை பேரையும் கூப்பிட்டு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், காசு பணம், அந்த காலத்துல அரிசி பருப்பு அவங்களுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் கையில தானே கொண்டு போவாங்க, அத்தனையும் எடுத்து வசூல் பண்ணி காசெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் போட்டு எடுத்து வசூல் பண்ணி காசெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் போட்டு அந்த புள்ளையுடைய கையில கொடுத்து அனுப்புறாங்க. அந்த புள்ள அதை வாங்கிட்டு மகிழ்ச்சியோட போயிடுச்சு.
இந்த நிகழ்வு நடந்து இரவுல அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா தூங்குறார். அப்படி தூங்கும் போது கனவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யாரா கனவிலே பெருமான், அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தரணும். கனவுல வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன அப்துல்லா பின் முபாரக்கே, உம்முடைய ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்டது. உம்முடைய ஹஜ் போனாரா? போகல. போறதுக்கு தான் பயணத்துல இருக்கிறாங்க. வந்தது யாரு? ரசூலுல்லாஹ். சொன்னது என்ன செய்தி? உம்முடைய ஹஜ். அதனால நம்ம போற அந்த பாதையில நம்மனால என்னெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ அந்த நன்மைகள் ஹஜ் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு காரணமாக அமையும். எவ்வளவு நம்ம அச்சத்தோடு இருக்கிறோமோ அந்த அச்சம் நம்ம என்ன செய்யும்? காசு பணம் செலவழிச்சது இல்ல, அச்சத்தால், சில செயல்களால், சில சொல்லால், சில உபதேசத்தால், சில உதவிகளால், சில நல்ல பேச்சுக்களால், சில பேருக்கு செய்யக்கூடிய உபகாரத்தால் அந்த ஹஜ்ஜும் உம்ராவும் ஒப்புக்கொள்ளப்படுவது காரணம். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த பயணத்திலே மிக மிக அசால்ட்டுத்தனம் வந்துடவே கூடாது. அசால்ட்டுத்தனம் வந்துடவே கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, எந்த அளவுக்கு சொன்னா யாருடைய முகத்தையும் சுளிக்கக்கூடிய அளவு பண்ணிவிடும். நம்மளை யாருன்னா பண்ணிட்டு போட்டோம், நம்மளை யாருன்னா எது வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், யாருடைய முகத்தையும் சுளிக்கும் அளவுக்கான காரியத்தை ஒருபோதும் செய்து விடக்கூடாது. காரணம், நாம் செல்ல இருக்கக்கூடிய இந்த பயணம் என்பது கஷ்டத்தின் பயணம். பிளைட்ல ஜாலியா போறது இல்ல, இது கஷ்டத்தின் பயணம், இது சோதனையின் பயணம், இது சோதனையின் பயணம், இது அல்லாஹுக்கான பயணம், இது பரட்டை தலைகளோடு அல்லாஹுடைய திருப்திக்காக செல்லக்கூடிய பயணம், இது மெலிந்த ஒட்டகங்களிலே ஒரு என்னது டயர்ட்னஸாக செல்லக்கூடிய பயணம். இந்த பயணத்துடைய முழு லட்சியமும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் மட்டுமே இருக்கணும். அந்த அடிப்படையில சாதாரண சில செயல்களும் கூட பெரும் பாவத்தை கொண்டு போய் சேரும். உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப நீங்க வீட்டுக்கு போன ஆம்பளைங்க என்ன செய்வீங்க? வீட்டுக்கு போனா இப்ப ரூம்ல வந்து என்ன செஞ்சிருவாரு? இயல்பா லுங்கி போட்டுருவாரு. இது கூடாது. சரி, தவாஃப் செஞ்சுட்டு நேரா ரூமுக்கு வர்றாங்க. வர்ற வழியில ஒரு காம்ப்ளெக்ஸ்ல ஏறிட்டார். வர்ற வழியில காம்ப்ளெக்ஸ்ல ஏறிட்டார். அந்த ஏறினதுமே அந்த காம்ப்ளெக்ஸ்ல அத்தர் வித்துட்டு இருப்பான். சாம்பிளுக்கு அத்தர் தருவான். இவர் மொட்டை அடிக்க தான் ஏறுவார். இவர் போடுறது எதுக்கு ஏறுவாரு? மொட்டை அடிக்க தான் ஏறுவார். அங்கே இல்லாட்டி ஒருத்தர் சூஃபி மாதிரி உட்காந்துட்டு போற வர ஆளுகளுக்கெல்லாம் அத்தர் தேப்பாரு. ஏதோ அவசரத்தில் இப்படி கை கட்டிட்டார், என்ன ஆகும்?
ஆடு
ஒரு ஆடு அறுத்து பலியிடுற மாதிரி சூழ்நிலை வந்துடும்.
ம்.
ஏன்னா இதெல்லாம் ஷராயித்துகள், சட்டங்கள்.
ஆமா.
அதனால ஒவ்வொரு பாதமும் ரொம்ப கவனிச்சு வைக்கணும்.
ம்.
இதுதான் பயிற்சியும் கூட, இதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கமும். நம்மள இதெல்லாம் படுத்தி நம்மளை பாடாப்படுத்துறதுல இதான்ப்பா வாழ்க்கை.
ம்.
நீ ஒரு பாதையில ஒரு ஸ்டெப் வச்சாலும் ஹலால் ஹராம் பார்த்து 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 பார்த்தா நபி இது அபூபக்கர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்பட்ட தக்வானா என்னன்னு, தக்வானா என்னன்னு கேட்கப்பட்டது. முள் நிறைந்த பகுதியிலே ஒரு மனிதன் எப்படி ஜாக்கிரதையாக நடந்து செல்வாரோ அதுதான் தக்வானர்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்த்து பார்த்து வாழ்க்கை நடத்துறதுக்கு பேர் தான் இறையச்சத்துடைய வாழ்க்கை.
ம்.
அந்த இப்ப எப்படின்னா, இப்போ நான் போகும்போது ஐயோ அத்தர் கொடுத்தா
ம்.
ஒண்ணு இல்ல ஃபிளைட்ல போறாரு, பாத்ரூம் போறாரு, கண்டிப்பா அதுல ஸ்ப்ரே வச்சிருப்போம். ஐயோ கை கழுவிட்டார் சோப் போட்டு.
ம்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபிளைட்டு சொல்ல முடியாது, இருக்காது கிடைக்கலாம் உங்களெல்லாம் கூட.
ம்.
முப்பது பேருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ஃபஸ்ட்டு கிடச்சிச்சு.
அது எப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க போக முடியாது, வயசான ஆளுங்க, சின்ன குழந்தைங்க, அந்த மாதிரி ஆளுக்கா போட்டு கொடுத்தாச்சு. அவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்காந்துருக்காங்க, ஜம்முட்டு தனி சீட்டு.
ம்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போனா ஃபர்ஸ்ட் ரிஃப்ரெஷருக்கு தான், ரிஃப்ரெஷ் பண்றதுக்கு தான் கொண்டு வந்து கொடுப்பான். பர்ஃப்யூமோட நினைச்சு டவலை கொண்டு வந்து கொடுப்பான். எடுக்க போகும்போது சொல்ல தொடாது, நான் எஹ்ராம்ல இருக்கேன்.
ம்.
இல்லாட்டி அவ தொட்டானே ஹத்து கடமையான.
ஆடு
அது மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் எஹ்ராம் நான் என்னது, ஃபேஸ் ஓபன் பண்றது, முடியை காட்டக்கூடாது, முடியை
ம்.
காட்டக்கூடாது.
காட்டக்கூடாது. அவசரத்துல ஏதோ ஒரு ரீதியில முடி தெரிஞ்சிருச்சு வெளியே, இங்க இங்க எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம்.
இங்க முடி இல்லாட்டி நீங்க முடி வெட்டாம இருந்துட்டு ரூமுக்கு வந்து பழக்கம் இதுல அப்படியே தூக்கி துளிய தலையை காட்டிக்கிட்டு உட்காந்தான்னு வைங்க, அது பெரிய தப்பாயிடும்.
ம். ம்.
அப்போ இந்த நிலைகள் எல்லாம் ரொம்பவே என்ன செய்யணும், கவனிச்சு இருக்கணும். பாத்ரூம் போகும்போது சோப்பு தொட்டுறக்கூடாது. உங்களுக்கு ஃப்ரெஷ்னருக்காக வேண்டி கொடுத்துடலாம், ஏதாவது பெர்ஃப்யூம் கலந்த டவல் கொடுக்கலாம், அதை நீங்க வாங்கி யூஸ் பண்ணிடக்கூடாது.
ம்.
இது சாதாரணமாக தெரியும், ஆனா அது பெரிய பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி நம்ம போய் ரிஃப்ரெஷ் ஆகிறது குளிப்போம், கவனமா போய் குளி.
ம்.
இப்ப இங்க ஹெராம் அணிஞ்சிட்டோம், அங்கே போய் பாத்ரூம்ல ஒரு குளியல் போட்டு வரும்போது நம்ம ஹெராம் துணி நீட்டா போடணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு டவல் எடுத்து கட்டிக்கலாமான்னா கட்டக்கூடாது.
ம். சாத்தியம்
குளிச்சுட்டு நம்ம என்ன செய்வோம், குளிச்சுட்டு டவலை துடைப்போமா, தலையை துவட்டிட்டு என்ன செய்வோம், அடுத்தது
இந்த துண்டு கட்டக்கூடாது.
துண்டு கட்டக்கூடாது, ஆனா கட்டிடுவாங்க.
ஆ.
ம்.
எஹ்ராம் வச்சுக்கணும்.
ம்.
ஒவ்வொன்றையும் கவனப்பா இருக்கணும். இதெல்லாம் கவனிச்சுட்டு போயிட்டு வந்தாதான் அது முழுமையடையும்.
ம்.
நம்ம குளிக்க போகும்போது இயல்பா நம்ம குளிக்கும் என்ன எப்படி குளிப்போம்? இயல்பா ஒரு லுங்கியை கட்டி தான் மாத்தி லுங்கி தானே குளிப்போம்.
ஆமாம்.
அது மாதிரி போய் பாத்ரூம்ல கலர் லுங்கியை போட்டு கூடாது.
ஆ.
ம்.
ம்.
இன்னொன்னு சொல்லட்டுமா,
ம்.
நம்ம துணியை சேவ் பண்றோங்கிறதுக்காக வேண்டி ஃபர்ஸ்ட் நாள் எஹ்ராமோட போயிருப்போம், அதை கழட்டி போட்டு குளிச்சுட்டு எதுக்கு போவோம்?
ஆமாம்.
ஹரமுக்கு போயிட்டு வருவோம்.
ஆமாம்.
அசல்ல உடுத்திய உடையிலேயே முடியோடு அப்படியே குளிக்கணும், அதுதான் முறை.
ம்.
ம்.
நம்ம இந்த இப்போதானே போயிட்டு வந்த அந்த துணியை அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஹெராமை கழட்டி வச்சுக்கிட்டு வேற ஒரு கலர் துணியை போடலாம்.
ம்.
அந்த உடுத்திய ஹெராமுடைய உடையிலேயே அப்படியே முடி களைஞ்சு அப்படியே குளிச்சு அதை துவைச்சு போறது பேர் தான் சரியான முறை.
குளிச்சுட்டு
ஓ, இப்போ நம்ம மொட்டை அடிச்சுட்டு வந்துடுறோம். அப்புறம் அது குளிக்க ஆ, அந்த இக்ராம்
அந்த முடி அந்த இது போட்டிருப்போம் இல்லையா, அந்த ஹெராம் இருக்கும் இல்லையா, அந்த
அதோடையே
அதிலே குளிக்கணும்.
ஹெராமோடு குளிக்கணும்.
ஓ ஓ ம்.
இதுதான் முறை.
ம்.
அப்ப இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன செய்திகள். இதை நம்ம கடைபிடிக்கலன்னு சொன்னா சரி, அல்லாஹ் தடுத்துட்டான், உங்களுக்கு உண்மையிலேயே அநீதி இழைக்கப்பட்டிருக்கட்டும், உங்க சூட் கேஸை உடைச்சிட்டான், யார் நவுசுபில்லா அல்லாஹ் காப்பாத்தணும், ஒரு சூட் என்ன நினைச்சிட்டேடா நீ சொல்ல முடியுமா?
ம். ம்.
முடியாது.
நீங்க சண்டை போடுறதுக்கு ஊர்ல அதுக்கு நேரம் இருக்கும், ஆனா அங்க போய் என்ன செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது.
ம். ம். சண்டை போடக்கூடாது.
இன்னும் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா லா துகத்திமு பைன யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி. யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக ஸௌத்தி நபி. இந்த வசனம் எங்க தெரியுமா எழுதப்பட்டிருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த மக்பரா இருக்கு இல்லையா, அவங்களுடைய அடக்கஸ்தலம், அதுக்கு மேலே எழுதப்பட்டிருக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக ஸௌத்தி நபி வலா தஜ்ஹர் லஹு கௌலி கஜஹ்ரி பஅதிக்கும் லிபஅதி. இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கும். என்ன அர்த்தம் தெரியுமா? இங்கே ஒன்பது நாள் மக்கால இருப்போம், அடங்கி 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 ரொம்ப அடங்கி போயிடணும்.
ம். ம்.
மதீனாவுக்கு வந்ததுமே ஹெராம்லாம் இல்லையே, ஜாலியா தான் இருக்கிறோம். ரொம்பவே மரியாதையா போகணும் நபிட்ட.
ம்.
மக்கால கூட ஹாரன் சவுண்டை கேட்கலாம் அதிகமா, மதீனால ஹாரன் சவுண்ட் இருக்காது, ஃபுல் கப்சுப் சைலண்ட்.
அமைதியா
ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வாசல் எழுதப்பட்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக ஸௌத்தி நபி. அல்லாஹ் ஆர்டர் பண்றான், உம்மத்துகளே நபிக்கு முன்னால் சப்தம் உயர்ந்து பேசாதீங்க.
ம்.
நபிக்கு முன்னால் உயர்த்தி பேச. அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்ட்ட கேட்கறதுக்கு கூட நீங்க கத்தி கத்தி கேளுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? லப்பைக் சொல்லும்போது கத்தி கத்தி லப்பைக் சொன்னீங்க இல்லையா? இங்க நபியுடைய அந்த வீட்டு வாசல் எழுதப்படும், லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி, அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் உங்களுடைய சப்தங்களை உயர்த்தி பேசாதீர்கள். நபிகிட்ட போனா என்ன செய்யணும்? போகும்போது நபியை பார்க்கும்போது ஒரு புத்தாடைகளை உடுத்தி, வசதி இருந்தா நல்ல ட்ரெஸ் போட்டு, உடல்ல இருக்கிற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் களைந்து அத்தரை பூசிக்கொண்டு நிசப்தமாக போகணும். நபியுடைய ஊர்ல போய் யார் சத்தம் போட்டானோ பெரிய அழிவுக்கான கதவுகள் அவர்களுக்காக திறந்து விடப்படும். அல்லாஹ் சொல்றான், லா தர்ஃபஉ அஸ்வாதக்கும். பயணம் சாதாரணமானது அல்ல. அங்கே இங்கே கத்தி கத்தி பழக்கமாயி நபியுடைய அந்த எங்க லட்சம் லட்சம் மக்கள் போவாங்க. கரெக்டா நபியுடைய அந்த இடத்துக்கு போனா ஒரு சத்தம் இருக்காது. நம்மளும் அங்கே போய் என்ன செய்யக்கூடாது? என்ன சொல்லியிருக்கிறான் அல்லாஹ்? நபி கிட்ட போனா என்ன செய்யக்கூடாது? அவங்களுடைய உயர் சத்தத்தை லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி வலா தஜ்ஹர் வலா தஜ்ஹரு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅத். உங்கள்கிட்ட பேசிக்கிற மாதிரி அங்க போய் பேசாதீங்க அப்படி சொன்னாங்க. நீங்க உங்களுக்கு மத்தியில பேசிக்கிறீங்க இல்லையா, என்ன மாப்பிள்ளை நல்லா இருக்கியா, ஏய் இதெல்லாம் என் நபிகிட்ட வந்து பேசக்கூடாது. ஆர்டர் ஆஃப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஆர்டர் இது. அப்போ நாம் செல்லக்கூடிய இந்த பயணத்தில மிகவும் கண்ணியமும் கட்டுப்பாடும் மிகவும் அவசியமானது. எந்த நிலையிலும் யார் மனதையும் புண்படுத்திவிடக்கூடாது. யாருடைய அமலுக்கும் நம்முடைய சில காரியங்கள் என்ன செய்யக்கூடாது, கெடுத்துடக்கூடாது. யாருடைய பயணம் நமக்கு ஒரு நேரம் கொடுக்கப்படுது. ஒரு உதாரணத்துக்கு யூரின் பாஸ் பண்ண போறாரு.